இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
எசாயா 46ஆம் அதிகாரம் 4ஆம் திருவசனம். உங்கள் முதுமை வரைக்கும் நான் அப்படியே இருப்பேன், நரை வயது வரைக்கும் நான் உங்களை சுமப்பேன், உங்களை உருவாக்கிய நானே உங்களை தாங்குவேன். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். முதுமை, நரை வயது, இது நாம் அனைவரும் அறிந்ததே. அந்த வயதை நாம் இன்னும் எட்டவில்லை என்றாலும் நம் வீட்டில், உறவில் வயதானவர்கள் நிச்சயம் நம்மை சுற்றி இருப்பார்கள். ஒரு மகனாக, மகளாக, மருமகனாக, மருமகளாக, பேரனாக, பேத்தியாக முதியவர்களுக்கு நாம் தோள் கொடுக்க வேண்டும். முதுமையில் தனிமை மிகவும் கொடுமை. முதுமையோடு நோயும் பிணியும் சேர்ந்து விட்டால் அது இன்னும் கஷ்டம். நம் அன்பால், ஆதரவால் மட்டுமே அவர்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள முடியும். இன்று அவர்கள், நாளை நாமும் அந்த வயதை எட்டுவோம் என்று நாம் மறந்துவிடக் கூடாது நண்பர்களே. அந்த முதிய வயது வரை உன்னை நான் பார்த்து கொள்வேன் என்றுதான் இயேசு உங்களிடம் இன்றைய நாளில் கூறுகிறார். இந்த வசனத்தை கொஞ்சம் கேட்போமா? உங்கள் முதுமை வரைக்கும் நான் அப்படியே இருப்பேன், நரை வயது வரைக்கும் நான் உங்களை சுமப்பேன், உங்களை உருவாக்கிய நானே உங்களை தாங்குவேன். கேட்டீர்களா? இப்போது எப்படி உங்களை பார்த்து கொள்கிறாரோ அதே போன்று உன் வயதான காலம் வரை நானே உன்னை பார்த்து கொள்வேன் என்று இயேசு கூறுகிறார். அதை மட்டும் கூறவில்லை இயேசு, உன்னை சுமப்பேன், உன்னை தாங்குவேன் என்கிறார். எவ்வளவு அருமை நம் தேவன் இயேசுவின் அன்பு. நாம் தாயின் கருவில் உருவானது முதல் நம்மை பாதுகாத்து வருகிறார் இயேசு. ஆனால் நமக்கு வயதாகி நாம் நடக்க முடியாமல் போன பிறகு நம்மை தூக்கி சுமப்பேன் என்றும் வாக்களிக்கிறார். என்ன அற்புதமான அன்பு அவருடைய அன்பு, நம் இயேசுவின் அன்பு. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஓர் அருமையான பாடமும் உண்டு. நம் தாய் தகப்பனை, தாத்தா பாட்டியை, மாமனார் மாமியாரை எந்த சூழ்நிலையிலும் நாம் கைவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அந்த பாடம்.
ஏதாவது காரணத்தை சொல்லி சொந்த வீடு, பணம் இவற்றின் பெயரால் சண்டை போட்டுவிட்டு நீங்கள் அவர்களிடம் பேசாமல் இருக்கிறீர்களா? உங்கள் பதில் என்ன? ஆம், பேசாமல்தான் இருக்கிறேன் என்றால் அந்த கோபத்தை எல்லாம் கொஞ்சம் விட்டுவிட்டு மன்னிப்பு கேளுங்கள். மன்னிப்பு கேட்காவிட்டாலும் பரவாயில்லை, அட்லீஸ்ட் பேசவாவது முயற்சி செய்யுங்கள். பெற்றெடுத்த தாய் தகப்பனிடம் என்ன வீம்பு வேண்டியிருக்கிறது நமக்கு? என்னை அன்பாய் விசாரிக்க யாரும் இல்லையே, எத்தனை பிள்ளைகளை பெற்றேன், ஒருவரும் என்று என் முடியாத காலத்தில் என்னை பார்க்கவில்லையே என்று பெற்றவர்கள் வருந்தினால் அது நமக்கு இறை ஆசீரை கொண்டு வருமா சொல்லுங்கள்? ஜெபிக்கலாமா? இயேசுவே, நீர் எங்கள் மூப்பின் காலத்தில் எங்களை பார்த்து கொள்வேன் என்று வாக்குத்தந்து தைரியப்படுத்தியதற்காக நன்றி இயேசுவே. அதே போல் நாங்களும் எங்கள் வீட்டில் இருக்கும் பெரியோரை அன்பாய் பார்த்து கொள்ள நல்ல மனதை, இரக்கமுள்ள மனதை தாரும்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.